நேற்று திருநெல்வேலியில் குறிப்பாக பாஜகவுடைய நயினார் நாகேந்திரன், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனை எஸ்.பி.வேலுமணி சந்தித்து பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. குறிப்பாக கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக பாஜகவுடன் கூட்டணி வைப்பது தொடர்பாக எஸ்.பி.வேலுமணி தெரிவித்த கருத்து பூதாகரமானது. அதற்கு எதிராக குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி எதிராக எஸ்.பி.வேலுமணி தனியாக ஒரு பணியை மேற்கொள்றாரா, அதாவது அதிமுகவில் தனி ஒரு அதாவது பாஜக வரக்கூடிய 2026 பாஜக மற்றும் சசிகலா மேலும் குறிப்பாக தினகரனை இணைத்துக் கொண்டு ஒரு ஓபிஎஸ் ஆகியோரை இணைத்துக் கொண்டு கூட்டணியை தயார் செய்து தேர்தலை எதிர்கொள்ள எஸ்.பி.வேலுமணி ஒரு திட்டமிடுவதாக ஒரு செய்தியானது பரவலாக பேசப்பட்டது. இந்த நிலையில் நேற்று திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற கழக கல ஆய்வு கூட்டத்திற்கு பிறகு குறிப்பாக அதாவது எஸ்.பி.வேலுமணி நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. அரசியல் வட்டாரத்திலும் மற்றும் அதிமுக மூத்த முன்னோடி மத்தியில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்த சொல்ல வேண்டும். அதற்கு குறிப்பாக இந்த ட்விட்டர் வாயிலாக ஒரு கருத்தை எஸ்.பி.வேலுமணி தெரிவித்தார். அந்த கருத்தை தெரிவித்தவர் என்றால், எனது மகனின் திருமண அழைப்புதலை முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கழக நிர்வாகிகள் வழங்கினேன். அதன் பிறகு எனது குடும்ப நண்பர் நயினார் நாகேந்திரன் அவர்களை நேரில் சந்தித்து எனது மகன் திருமண அழைப்புதலை வழங்கினேன். அப்போது முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தார்கள். சொந்த குடும்ப நிகழ்ச்சிக்காக குடும்ப நண்பரை சந்தித்த நிகழ்வை குறிப்பாக தப்பான ஒரு சாயம் பூச வேண்டாம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் குறிப்பாக புரட்சி எம்ஜிஆருடைய வழியில், அம்மா வழியில் எதிர்கட்சி தலைவரும் பொதுச் செயலாளரும் அந்த எடப்பாடி அவர்கள் கழகத்தை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். அவருடன் எனக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது. எடப்பாடியார் அவர்களுக்கும் எனக்கும் இடையில் கருத்து வேறுபாடு இருப்பதாக தவறான ஒரு தகவலை பரப்புவதாகவும் அது அவ்வாறு இல்லை எனவும் இது ட்விட்டர் வாயிலாக இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இருந்த போதிலும் கூட எஸ்.பி.வேலுமணியோட லாபி அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக உருவாகிறது சொல்ல வேண்டும். ஏற்கனவே தொடர்ந்து அவ்வப்போது இது மாதிரி சர்ச்சை எழும்போது எஸ்.பி.வேலுமணி அவர்கள் திடீரென்று கடந்த 2 மாதங்கள் முன்பாக மாவட்ட செயலர் கோவையில் கூடிய குறிப்பாக மிக முக்கிய நிர்வாகியை சந்தித்து ஒரு ஆலோசனை மேற்கொண்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. குறிப்பாக எடப்பாடிக்கு எதிராக ஒரு திட்டத்தை தீட்டுகிறாரா என்ற அடிப்படையில் கூட செய்தி பரவியது. அதற்கு பிறகு இந்த சந்திப்பு, அதாவது நேற்று போய் சந்தித்திருப்பது என்பது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பரவிய செய்தி உண்மையாகிவிடுமோ என்ற எண்ணம் கூட மற்ற மூத்த நிர்வாகிகள் மத்தியில் எழுந்திருக்கிறது. இருந்த போதிலும் வரக்கூடிய 2026 தேர்தலில் பாஜகவுடைய ஆதரவை அதிமுக எதிர்பார்க்கிறதா என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. இருந்த போதிலும் இதற்கான விளக்கத்தை எஸ்.பி.வேலுமணி கொடுத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக இருக்கிறது.